அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை பார்க்குற அனைத்து சொந்தங்களும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆசைப்பட்ட வாழ்க்கை பாகம் இருபத்தி ஒன்பது. இவ்வளவு நாட்களில் தன் மனதில் என்ன இருக்கிறது என்று தெளிவாக தெரியாமல் தவித்த பவித்ரனுக்கு அவள் இப்போது தன் மனதை வெளிப்படுத்தியதும் அதிர்ந்து போனான். பரணி, என்ன அம்மா அப்படி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறியா என்று தடுமாற்றத்துடன் கேட்டான். ஏன் கேட்க மாட்டாங்க? இன்னைக்கு உங்களோட இந்த நிலைமை என்னை மருமகளா அவங்கள ஏற்றுக்க வச்சிருக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடி நான் அவங்கக்கிட்ட எவ்வளவு அவமானப்பட்டிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். என் அம்மா பண்ண தவறுக்காக உங்கள் அம்மா என்னை ஒவ்வொரு நாளும் தன் வார்த்தைகளால் முள் மேலே என்னை நிற்க வச்சாங்க. நான் செய்யும் சின்ன சின்ன தவறுகளை கூட ஓடிப்போன என் தாய் கூட ஒப்பிட்டு பேசுவாங்க. இன்னைக்கு உங்களோட நடந்த ஆப்ரேஷனும் நமக்கு பிறந்த ரிஷியும் அவங்களுக்கு என்னை ஏற்றுக்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கியிருக்கு. இந்த சூழ்நிலை ஒரு நாள் மாறலாம். அப்போ என் தாய்மை களங்கப்படுத்தப்படலாம். மறுபடியும் தாயைப் போல மகள்னு ஏசலாம். அதனால் உண்மைகளை உங்கள் வாயால் சொல்லணும்னு நான் எதிர்பார்க்கறது தப்பா என்று படபடவென பேசிய பரணி பவித்ரனின் அதிர்ந்த முகத்தை பார்த்து, இன்னும் உங்களுக்கு புரியலையா? தெளிவாக சொல்கிறேன் கேளுங்க. முத நாள் உங்கள் உயிரை பணயம் வச்சு என்னை பணயம் வச்ச அப்புறம் இரண்டு மாசமாக நமக்குள்ளே நடந்த உறவுகள், பிறகு நான் கர்ப்பமானது, அதை அபார்ஷன் செய்ய நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனது, அங்கிருந்து நான் தப்பிச்சது, இது எல்லாமே நான் சொல்லி தான் தெரியும். உங்கள் தரப்பில் நீங்கள் சொன்னது நீங்கள் என்னை காதலிச்சது, நாம் உறவு கொண்டது, நான் கர்ப்பமானது, இது மட்டும்தான். அப்படி இருக்க நடந்தவைகளை மொத்தமும் நீங்கள் சொன்னால் மட்டுமே உங்கள் வீட்டில் எனக்கு முறையான அங்கீகாரம் கிடைக்கும். நான் இப்போ உங்களுக்கு பொண்டாட்டி ஆனாலும் ஒரு வேலைக்காரங்களை அதட்டினால் கூட, ஆமாம் இவ என்னமோ யோக்கியா மாதிரி என்னை அதட்ட வந்துட்டா, இவ எப்படி இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சான்னு இந்த உலகத்துக்கே தெரியுமே அப்படின்னு என் காது படவே சொல்லுவாங்க. அவங்களை மறுத்து என்னால் என்ன பேச முடியும்? இவங்க முன்னாடி நான் என்ன சொன்னாலும் பொய்யாத்தான் தெரியும். நீங்கள் உண்மைகளை சொல்லாத வரை நான் மாணிக்கம் துளசியோட மகளாக அந்த வீட்டில் வாழணுமா, இல்லை அந்த வீட்டின் ஒரே வாரிசு பவித்ரனோட காதல் மனைவியாக நான் வாழணுமா? இதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும் என்றவள் தன் பார்வையை கூர்மையாக்கி பவித்ரன் கண்களில் ஊடுருவி, நீங்கள் என்னை தவறாக நினச்சாலும் பரவாயில்லை, உங்களை காதலிக்க ஆரம்பித்ததும் எனக்குள் ஆசைகள் அதிகம் பவித்ரன். அத்தனையும் உங்கள் காதலி என்ற கர்வத்தில் ஏற்பட்ட ஆசைகள். உங்கள் கூட பெரிய காரில் போகணும், உங்கள் கூட பெரிய பெரிய ஹோட்டலெல்லாம் போய் நல்லா சாப்பாடுகள் சாப்பிடணும், பெரிய பெட்ரூம் பெட்ரூமில் விலை உயர்ந்த கட்டில் மெத்தையில் படுக்கணும், உங்கள் அம்மா மாதிரி இடுப்பில் பெரிய வெள்ளி சாவி கொத்தை சொருகிக்கிட்டு பெரிய கரை வச்ச பட்டு புடவை கட்டிக்கிட்டு காதில் கழுத்தில் வைர நகையெல்லாம் போட்டுக்கிட்டு அந்த வீட்டில் ஒரு மகாராணியாக வலம் வரணும். இதையெல்லாம் விட நீங்கள் எனக்கே எனக்கு மட்டுமே இருக்கணும். இப்படி ஏகப்பட்ட ஆசைகளை சிறு சிறு நெஞ்சுக்குள் தேக்கி வச்சிருக்கேன் பவித்ரன். இது எல்லாமே இப்போ எனக்கு கொடுக்க உங்கள் வீட்டில் தயாராக இருக்கீங்க. ஆனால் எனக்கு இதை நான் கேட்டு வாங்கின மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் என் காலடியில் வச்சு என்னை ஏற்றுக்கிட்ட மாதிரி இருக்கணும்னு விரும்புகிறேன் பவித்ரன். என் வார்த்தைகள் உங்களுக்கு கர்வமாக தான் தெரியும். ஆனால் என் காதல் ரொம்ப உயர்ந்தது பவித்ரன். அது கொடுத்த கௌரவம்தான் இது.
இதெல்லாம் நடக்கணும்னா உண்மைகள் உங்க வாயில வரணும். வருமா பவித்ரன் என்ற கேள்வியுடன் பரணி தெளிவாக பேசி முடித்தாள். பவித்ரன் விகித்து போய் அமர்ந்திருந்தான். அவள் சொல்வது அத்தனையும் நியாயமான கருத்துகள். அவனால் மறுக்க முடியாதவை. ஆனால். பரணி, உண்மை உண்மைன்னு நீ மறுபடியும் மறுபடியும் சொல்றதை பார்த்தா என்னமோ நான் தான் எல்லாத்தையும் மறைச்சிட்ட மாதிரி இருக்கு. எனக்குத்தான் எதுவுமே ஞாபகம் வரலையே என்று கவலையுடன் கூற. அவன் கண்களை உற்று பார்த்து ஆமாம் பவித்ரன் மறைக்கிறீங்க. உண்மையை மறைக்கிறீங்க என்றாள். பவித்ரன் உச்சபட்ச அதிர்ச்சிக்கு போனான். பரணி, என்னை நீ நம்பலையா? எதை மறைச்சிட்டேன்னு சொல்ற என்று குரல் கம்ம கேட்டான். அவளை நெருங்கி அமர்ந்து அவன் கைகளை எடுத்து தன் நெஞ்சில் வைத்துக் கொண்ட பரணி, நான் வேணும்னா உங்களுக்கு இரண்டு மாச பழக்கமா இருக்கலாம் பவித்ரன். ஆனா நீங்க என்னோட ஆறு வருஷத்து கனவு. உங்களோட ஒவ்வொரு அசைவையும் என் நெஞ்சில பதிச்சு வச்சிருக்கேன். உங்க கண்கள் பொய் சொல்லுது பவித்ரன் என்று சொல்லி நிறுத்திவிட்டு அவனை பார்த்தாள். பவித்ரன் பார்வையை சட்டென்று தாழ்த்தி கொண்டு இல்லை நான் எதையும் மறைக்கல பொய்யும் சொல்லல. என்னை விடு நான் தூங்கப் போறேன் என்றவன் அவள் கைகளை உதறிவிட்டு பாயில் படுத்து முன்பு போல சுவர் பக்கமாக திருப்பிக் கொண்டான். என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல பரணி ப்ளீஸ் என்று முனங்கலாக வெளிப்பட்டது அவன் குரல். பரணி தன் மடியிலிருந்து அவன் தலையை தள்ளவில்லை. கைகளை அடியில் விட்டு அவன் தாடையை பற்றி முகத்தை நிமித்தினாள். என்னாலையும் தான் முடியல. உண்மையை சொல்லிட்டா இந்த நிமிஷமே இரண்டு பேரும் சொர்க்கத்தை பார்க்கலாம் என்றாள் நிதானமாக. பவித்ரன் மறுபடியும் புரண்டு எழுந்தான். உண்மையாகவே நான் எதையும் மறைக்கல பரணி. அப்படி நான் மறைக்கிற உண்மை எதுன்னு நீதான் சொல்லேன். சரி இல்லைனாலும் நான் சொல்றேன் மறந்து போச்சுன்னு விடுவியா? சும்மா சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கே என்று எரிச்சலாக பேசி அவள் வாயை அடைக்க முயன்றான். பரணி முகத்தில் நக்கலாய் ஒரு சிரிப்பு தடம் பதிக்க. மறந்து போச்சா? ஹ ஹ ஹ. நீங்க மறந்து போச்சுன்னு சொல்றீங்களே அது பொய்ன்னு நான் சொல்றேன். உங்களுக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கு பவித்ரன். ஒரு நிமிஷம் கூட மறக்கலை. ஆனா ஒத்துக்கத்தான் பயம். எங்கே உங்களை எல்லாரும் கேவலமா பேசிடுவாங்களோன்னு பயம். பேச பேச பரணியின் குரல் உயர்ந்தது. நீ எல்லாருக்கும் நல்லவனா இருக்கணும். ஆனா நான் அவமானப்படலாம். எல்லாரும் என்னை வேசி மகள்னு சொல்லணும். அதுதான் உன் ஆசை. பரணி இன்னும் ஏதோ பேசுவதற்குள் பவித்ரனின் வலது கை அவள் கன்னத்தில் இடிபோல் இறங்கியது. பரணி கன்னத்தை தாங்கியபடி அதிர்ந்து போய் அவனை பார்க்க, எட்டி அவள் கூந்தலை கொத்தாக பற்றி தன்னருகே இழுத்து என்னடி சொன்ன? நான் நல்லவனாகி உன்னை கேவலப்படுத்த நினைக்கிறேனா? கொதித்தான் பவித்ரன். கண்கள் ரௌ ரௌத்ரமாய் சிவந்தது. அடிப்பாவி என்னை இவ்வளவு கேவலமா நினைச்சிட்ட? ஆமாடி நான் மறைச்சேன் தான். எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கு. ஆபரேஷன் பண்ண நாலாவது நாளே எனக்கு எல்லா நினைவுகளும் வந்துருச்சு தான். ஆனா நான் ஏன்டி மறைச்சேன்? உன்மேல உள்ள காதலால மறைச்சேன். எங்கே என்னை நீ ஏத்துக்காம போயிடுவியோன்னு மறைச்சேன். ஹாஸ்பிட்டல்ல இருந்து தப்பிச்சு போனா நீ நிச்சயமா என்னை ஏத்துக்க மாட்டேன்னு எனக்கு தெளிவா தெரிஞ்சதால நமக்குள்ள நடந்த விஷயங்களை மட்டுமே மறந்துட்டதா நடிச்சேன் தான். ஆனா அவ்வளவும் உன்மேல் உள்ள காதலால் தாண்டி நடிச்சேன். நீ அவமானப்படணும்னு இல்லடி என்று குமுறி கொட்டிய பவித்ரன் அவள் கூந்தலை பற்றியிருந்த கையை எடுத்து தன் முகத்தில் அறைந்து மூடிக்கொண்டான். தனக்கு நீ வேணும் பரணி. அதனால்தான் மறந்து போன மாதிரி நடிச்சேன் என்று முகத்தை மூடி அவன் கரங்களுக்குள் இருந்து கண்ணீருடன் அவன் குரல் வெளிப்பட.
அவனிடம் இடிபோல் அடி வாங்கி திகைப்புடன் அமர்ந்திருந்த பரணி அவன் குரலில் கண்ணீர் தென்பட்டதும் துடித்துப் போனாள். தன் வலி மறந்து அவன் முகத்தை மூடியிருந்த கைகளை கஷ்டப்பட்டு விலக்கினாள். பவித்ரனின் கண்களில் வழிந்த கண்ணீர் கன்னங்களில் வழிந்தது. அந்த கம்பீரமான ஆணின் கண்ணீர் அவளை உயிர் வரை உலுக்கி எடுத்தது. அதற்கு மேல் பரணியால் பொறுக்க முடியவில்லை. அவன் முகத்தை இழுத்து தன் நெஞ்சோடு அணைத்துக் கொண்டு இவளும் குமறினாள். வேணாங்க, நீங்க அழக்கூடாது. இனிமேல் நான் எதுவும் கேட்கல. உங்களை நம்புறேங்க, அழாதீங்க என்று பரணி கதறியபடி சொல்ல. அவளிடமிருந்து முகத்தை விலக்கிய பவித்ரன் நேராக அமர்ந்து குனிந்து கைலியில் தன் முகத்தை அழுத்தமாக துடைத்துக் கொண்டு நிமிர்ந்தான். இப்போது அவன் முகம் தெளிவாக இருந்தது. இல்லை பரணி, நீ நம்புறியோ நம்பலையோ நான் இனி மறைக்க விரும்பல. எல்லாத்தையும் சொல்லிடுறேன் என்று பவித்ரன் சொல்லும்போதே பரணி அவன் வாயை பொத்தி நீங்க எதுவும் சொல்ல வேண்டாங்க என்று கெஞ்சினாள். பவித்ரன் தன் வாயிலிருந்து அவள் கையை விலக்கிவிட்டு ஊஹும், இதுக்கு மேலேயும் நான் சொல்லாம இருந்தா அது என் காதலுக்கு தான் அவமானம் என்றவன் அவள் கைகளை தன் கையில் ஏந்தி அவள் முகத்தை எந்தவிதமான இடையூறும் இன்றி நேராக பார்த்து உன்னை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு பரணி. ஒரு டாக்டராலேயே கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயத்தை நீ கண்டுபிடிச்சிட்ட. ஆனா அதுக்கு நீ சொன்ன காரணத்தை நினைச்சா எனக்கு வேதனையா இருக்கு பரணி. என்னோட ஒவ்வொரு அசைவையும் ஆறு மாசமா பார்த்துக்கிட்டு வர்றேன்னு சொன்ன. என் கண்ணுல பொய் இருக்குன்னு கண்டுபிடிச்ச நீ என் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலையே பரணி. நான் முதன் முதல்ல உன்னை தோட்டத்தில் பார்த்தப்போ உன் அழகை அனுபவிக்கணும்னு வெறி வந்தது உண்மைதான். உனக்கு என் மேலே ஆர்வம் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சதும் உன்னை ஒதுக்குற மாதிரி என்கிட்ட கொண்டு வர நினைச்சேன். நான் நினைச்சது மாதிரி நீ வந்த. நீயா என் அறைக்கு வந்ததும் எனக்கு ரொம்ப கொண்டாட்டமா இருந்துச்சு. ஆனா.
நான் செத்துட்டா என்ன பண்ணுவேன்னு உன்கிட்ட நான் சொன்னதும் கண்ணீரோட என் நெஞ்சில வந்து விழுந்து என்னை எடுத்துக்குங்கன்னு சொன்ன பாரு, அப்போதான் எனக்குள்ள சிறு சலனம்.
தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.